காலையில் எந்திரிச்சு 5:30 மணிக்கே எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு பார்த்தீங்கன்னா கிச்சனில் போயிட்டு கடைக்கு வந்து டீ போடணும். அதனால் ஃப்ளாஸ்க் வந்து கழுவாமல் இருந்துச்சு. ஸோ அந்த ஃப்ளாஸ்க்கை கழுவுறதுக்கோசம் ஃப்ளாஸ்க் எடுத்து எல்லாமே ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணி முடிச்சிட்டேன் நான். வாஷ் பண்ணி முடித்த உடனே பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பால் வைக்கணும். அது ஆல்ரெடி கேஸில் வச்சுருந்தேன் நான். கேஸில் வச்சு பால் வச்சு கொதிக்க வச்சு டீ போடணும். அதையுமே நான் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாருமே தூங்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் நான் ஒருத்தன் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன் நான், காலைல ரெடி பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் எங்கள் ஒய்ஃப் எழுந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு அவங்க ஒரு பக்கம் காஃபி ஒரு பக்கம் போட்டுட்டு இருக்கிறாங்க. நான் ஒரு பக்கம் டீக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி செய்யலான்னாங்க. சரின்ட்டு காலைல சாமி பாட்டு ஒன்று போட்டு விட்டேன் நான் டிவியில். அதுக்கு வந்து சப்பாத்திக்கு வெங்காயம், உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து பூண்டு, தேங்காய் இதெல்லாம் கட் பண்ணணும்னு சொன்னாங்க. சரின்ட்டு அதுக்கப்புறம் வந்து குடிக்க தண்ணி இல்லை, சமைக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி இல்லைன்னாங்க. காரில் வந்து தண்ணி நேற்றே நைட்டே எடுத்துகிட்டு வந்தது, ஆனால் எடுத்துகிட்டு வரல. ஸோ அதனால் தண்ணி எடுத்துகிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா 3வது மாடிக்கு தூக்கிட்டு போகணும். ஏரோ போடணும், பட் டைம் இல்லை. அதனால் வந்து இதே போட்டுட்டு இருக்கிறோம். நான் வரதுக்குள்ளே எல்லாமே ஓரளவு கட் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சப்பாத்தி உருட்டி முடிச்சிட்டாங்க. உருட்டி முடித்த உடனே பார்த்திங்கன்னா அடுத்து பசங்களை எழுப்பணும். பொண்ணு எந்திரிச்சி ரெஸ்ட் ரெடியாக போயிட்டான். பையன் தூங்கினே இருக்கிறான். அதுக்கப்புறம் எல்லோரையும் ரெடி பண்ணி அவங்களெல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக ஃபைனலாக சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு வந்துட்டேன் நான். பசங்க தேய்ச்சிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும்னு சொன்னாங்க. பஸ்ஸுக்கு வேறு டைம் ஆச்சு. அதனால் வேக வேகமாக உருட்டி இது பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். கொடுத்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி சுட்டு எல்லாம் இது பண்ணுறதுக்குள்ளே பசங்க அவங்களுக்கு க்ளே மாதிரி இருக்குல்ல ப்ளே பண்ணுறதுக்கு கொஞ்சம் குடு குடுன்னு சொல்லிட்டு என் பையன் ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்கிறான். காலையில் வந்து உண்மையிலே சொல்கிறேன், சப்பாத்தி செய்கிறதுலாம் ஒரு பெரிய வேலைங்க. அதை செஞ்சு அவங்களுக்கு பார்சல் பண்ணி அவங்களுக்கு ஸ்கூல் பஸ்ஸு ஏற்றி அனுப்பி விட்டாச்சு. நானும் அனுப்பி விட்டு முடித்தோடனே வீட்டுக்கு வந்தவுடனே வந்து உக்காரதுக்குள்ளே போதும் போதும்னு இருக்குங்க. அதுக்கப்புறம் இதுக்கு அடுத்து கடைக்கு வேறு போகணும்.